பொதுவாக சிறைகளில் வந்து பாட்டு படிக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கும். இவங்கிட்ட இருக்க ரெண்டு விஷயம், ஒன்றும் பாட்டுக்கு இசை அமைக்கிறது, தாளம் போடுறது, இன்னொன்று முடி வெட்டுறது. அவன் வெளியில் போய் முடி வெட்டுற மாதிரி ஒரு கடை போட்டோன்னா உண்மையிலேயே சக்ஸஸாக அவன் ஜெயிக்கலாம். ஆனால் அவன் கத்திரிக்கோலும் கத்தியும் வச்சு இவங்க வெட்டுறதை காட்டு ரொம்ப நேர்த்தியாக அழகாக வெட்டுவான் முடிவு. கண்காணிப்பாளர் ஒரு தடவை அவங்ககிட்ட, நீ எல்லாம் நல்லா முடி வெட்டுவியாம்லடா, எனக்கு வெட்டி விடுறா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா முடி வெட்டி விட்டுருக்கா. ரொம்ப இவனோட அந்த தொழில் முறைக்கு கருவிகள் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. விளக்குமாறு குச்சிகளை ஒரு 4 குச்சியை நீளமாக உடச்சிக்கிடுவான். 2 குச்சி அடியில் வச்சு, 2 குச்சி மேலே வச்சு, அரை பிளேடை அந்த பாயிண்ட்டை வச்சு. பெரும்பாலும் வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு கைதிக விரும்புவாங்க. என்னென்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற காட்டில் வெளியில் போனால் வெளி உலகத்தை பார்த்துக்கிடலாம், வெளியாளுக முகங்களை கொஞ்சம் பார்த்துக்கிடலாம், கார் பஸ்ஸை பார்த்துக்கிடலாம், வாகனங்களை பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி வெளிக்காற்றை சுவாசிக்கிறதுக்கு ஒரு ஆசையோடு போவாங்க. ஆனால் ஐயப்பன் அதை கூட விரும்ப மாட்டான். ஜெயிலில் கைதி எஸ்கேப் பண்ணால் கூட அவ்வளோ முக்கியத்துவம் இருக்காது. சூப்பரண்டு விட்டு சைக்கிள் காணாமல் போயிடுச்சுன்னா பெரிய பரபரப்பாயிருச்சு. எல்லா காவலர்களும் எல்லா இடங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க, எங்கே சைக்கிள் போச்சு என்னன்னு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் புகாரி. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் எழுத்தாளர் நம்பியூருடைய சிறை அனுபவங்களை பற்றி பகிர்ந்துட்டுருக்கோம். சிறை அனுபவங்கள்னால் ஒரு சிறை அதிகாரியாக இருந்து சிறைவாசிகளை வந்து வேற ஒரு கோணத்தில் அணுகிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னா சைக்கிள் திருடன். உங்கள் கதைகளை வந்து எழுதிப்பீங்க. அதாவது அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அந்த விஷயம் கரெக்டாக இருக்கும். அவர் ஆளுமே ரொம்ப ஒரு கலோக்கியலான ஒரு ஆளாக இருப்பார். முடி வெட்டி விடுவார்ல அவர் எல்லாத்துக்கும் ஸ்டைல் அவர்கிட்ட ஹேர் கட் பண்ணுறதுக்குன்னே நிறைய ஆசைப்படுற ஆட்கள்லாம் இருந்தாங்க இல்லையா? ஸோ அவரோட அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு? அவரை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டுக்கிட்டீங்க?
நான் வேலைக்கு சேர்ந்த புதுசுலேயே முதல்ல எடுத்த உடனே ஒரு சில நாள்லேயே பனிஷ்மெண்ட் பிளாக்கில் இருந்தான் அந்த கைதி. எதுக்காக இருந்தான் அப்படிங்கிறது பின்னாடி வருவோம். அவன் வந்து வழக்கமான சிறைவாசி தான். வழக்கமான சிறைவாசினா ஹேபிச்சுவல் அஃபண்டர்னு சொல்லுவாங்க. சைக்கிள் திருடு மாதிரி சின்ன சின்ன திருடுகள் பண்ணி தான் அவன் உள்ளே வருவான். உள்ளே வந்தோன்னா அவன் ஒரு சின்ன ஒரு கலை ஞானம் உள்ளவன். பாட்டுக்கு நல்லா தட்டுகளில் வந்து தாளம் போட்டு இது பண்ண பேசும்போது கூட ஒரு சின்ன ஆக்ஷன் கொடுத்து தான் பேசுவாப்புல. அவனோட பேச்சை வந்து ஒரு சாதாரண வார்த்தை கூட ஒரு சின்ன இதோட தான் ஒரு ஆக்ஷனோட தான் இருக்கும். எல்லாமே சும்மா சாதாரணமாக வாய் வார்த்தையில் இருக்க உடல் மொழியே அவனுக்கு மாறி மாறி வரும். அப்படி ஒரு ஆள் அவன். ஆள் பார்க்குறது குட்டையாக இருப்பாப்புல, ஒல்லியாக இருப்பான், சுறுசுறுப்பு வந்து அவன் எல்லாருக்கிட்டையும் ஒரு செல்ல பிள்ளையாக இருப்பான். பெரிய தாதாக்கள்லாம் அவன் வந்து நெருக்கமாக அவனை வச்சுக்கிடுவாங்க. அவன் என்னென்னா, பொதுவாக சிறைகளில் வந்து பாட்டு படிக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கும். அது அந்த காலத்தில். இப்போ வந்து டிவி அந்த இடத்த பிடிச்சிருச்சு.
ஓகே.
மொதல் வந்து பொழுது போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு அப்படின்னு சொன்னால், அது மாலை அடைப்புகளெல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்த உடனே பாட்டு படிக்கிறவங்க இருக்கிற பிளாக் ரொம்ப கலகலப்பாக இருக்கும். நான் இரவு நேரங்களில் தூங்குறதுக்கு அவங்க பொழுது போகிறதுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கணுங்கிறதுக்காக பாட்டு படித்து அந்த அந்த மாலை பொழுது ரம்மியமாக்குறதுக்கு இவங்க அப்படி பாட்டு பாடுவாங்க.
ஓகே.
அது ஒரு கலகலப்பாக இருக்கும். எங்களுக்கும் அதில் பொழுது போகும். நாங்களும் நல்லா வேடிக்கை பார்ப்போம் அந்த மாதிரி பாட்டு படி. இப்போ வந்து அந்த மாதிரி அந்த இடத்த வந்து இப்போ தொலைக்காட்சி பிடிச்சி அதில் வந்து ஒரு சேனலில் இவங்களை பூரா குதூகலப்படுத்துறதுக்கு ஒரு சேனலில் ஒன்று போட்டு விட்ருவாங்க.
பிடிச்சிருச்சு. ஓ.
அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே டிவிக்கு முன்னாடி இருப்பாங்க. அதை டிவி பார்க்காத அளவுக்கு கூடி பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்கிட்ட இருக்க ரெண்டு விஷயம், ஒன்றும் பாட்டுக்கு இசை அமைக்கிறது, தாளம் போடுறது, இன்னொன்று முடி வெட்டுறது. இன்னும் சொல்லப்போனால் சிறையில் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் தான் அவன். ஆனால் திருட்டு வழக்குகளில் தான் உள்ளே வருவான். சில கைதிகள் சொல்லுவாங்க, என்னடா வெட்டு குத்து கேஸுல வந்தால் கூட உன்னை நான் ஜாமீன் எடுத்துருவேன், போய் திருட்டு கேஸில் வந்திருக்கியாடா, வெக்கமா இல்லையாடா அப்படின்னுலாம் சொல்லுவேன். உள்ளே வந்து அதுவும் ஜாதி பேரை கெடுக்கிற மாரி முடியெல்லாம் வெட்டிக்கிட்டு திரியிற அப்படின்னு. அவன் வெளியில் போய் முடி வெட்டுற மாதிரி ஒரு கடை போட்டோன்னா உண்மையிலேயே சக்ஸஸாக அவன் ஜெயிக்கலாம். ஆனால் அவன் சொந்தக்காரங்க, அவன் சாதிக்காரங்க அதை அந்த தொழில் அனுமதிக்க மாட்டாங்க. அதேமாரி இவன் வந்து உள்ள ஒரு அரசு ஊழியர் ஒருத்தர் இருப்பார், முடி வெட்டுறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார்.
ம் ம் ம்.
அவர் தொழில் பயிற்றுனர், அதாவது முடி வெட்டுறவங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு.
ஓகே.
அவர் கிட்ட தான் கத்திரிக்கோல், அந்த கத்தி இதுகள் எல்லாமே இருக்கும். அவர் அந்த கத்தி பிளேடு எதுவும் கொண்டுட்டு வர்றதா இருந்தாலும் அவர் அனுமதி இல்லாமல் கொண்டுட்டு வர முடியாது.
ம்ஹ்ம்.
அவர் தான் வந்து இருப்பார். அவர் முடி வெட்டி விடுவார். இந்த வேலைகள் எல்லாம் செய்கிறது முதல்ல இவனும் ஐயப்பனும் அவங்க கூட இருந்தவன் தான்.
ம்.
அதுக்கப்புறம் இவனுக்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகப்போச்சு. இவன் திறமையான முடி திருத்துற கலைஞருங்கிறதுனால ஜெயிலில் உள்ள விஐபி கைதிகள் பூராமே இவங்கிட்ட தான் முடி வெட்டுவாங்க.
ம்ஹ்ம்.
அதை தாடியை ட்ரிம் பண்ணுறதா இருக்கட்டும், நல்லா அழகாக ஹேர் கட் பண்ணுறது, அவங்க இஷ்டத்துக்கு வெட்டுற மாதிரி இது எல்லாமே வெட்டுவாங்க இவங்கிட்ட. அதனால அந்த முடி வெட்டுற அந்த நாவிதர் தொழில் செய்யக்கூடிய அந்த அரசூழியர் இருக்கார் இல்லையா, அவர் அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்கிட்ட பிளேடு கத்தியெல்லாம் கொடுக்கக்கூடாது, இவன் இந்த மாதிரி தெரியாமல் செய்கிறான் அப்படின்னு சொல்லுவான்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவன் உடனே அவனுக்கு கத்தி இதுக்கு எல்லாமே கொடுக்காம அவன் அந்த வேலைக்கு இவனை சேர்க்காம இருந்தான். ஆனாலும் இவனுக்கு கிராக்கி அதிகமாக தான் இருந்தது. இவனோட அந்த தொழில் முறைக்கு கருவிகள் வந்து வேறு ஒன்றும் கிடையாது. விளக்குமாறு குச்சிகளை ஒரு 4 குச்சியை நீளமாக உடச்சிக்கிடுவான். 2 குச்சி அடியில் வச்சு 2 குச்சி மேலே வச்சு அரை பிளேடை அந்த பாயிண்ட்டை வச்சு கெட்டிக்கிடுவான்.
ம்ஹ்ம்.
நூல் வச்சு கெட்டிக்கிடுவான். அந்த குச்சியில் ஒரு முனையிலையும் இந்த முனையிலையும் கட்டுற நடுவில் வந்து பிளேடு இருக்கும். இதை வச்சு தான் இது பண்ணால் சீப்பு ஒன்று, கத்திரிக்கோலும் கத்தியும் வச்சு இவங்க வெட்டுறதை காட்டிலும் ரொம்ப நேர்த்தியாக அழகாக வெட்டுவான் முடிவு. அப்படி வெட்டக்கூடிய இதில் அடிக்கடி புகாரெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த புகாருக்கும் சின்ன சின்ன பனிஷ்மெண்ட் வாங்குவான். அது எவ்வளோ இது பண்ணாலுமே இவன் முடி வெட்டுற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறைவிடமாக இருக்கும், அல்லது கக்கூஸாக இருக்கும்.
ம்.
இப்படி தெரியாத ஒரு கக்கூஸில் மறைவிடங்களை போய் முடி வெட்டிட்டு கக்கூஸுக்கு போயிட்டு வர்றவன் என்னமோ அழகு நிலையத்துக்கு போயிட்டு வர்ற மாரி திரும்பி வருவான்.
ஓ!
அவ்வளோ அழகாக முடி வெட்டி வருவான். அந்த இடத்தையும் க்ளீனாக சுத்தம் பண்ணி கொடுத்துருவான். இப்படி செய்வான். அது ஒரு ஜாலியான டைப்பு.
ம்ஹ்ம்.
அப்படி ஆள் அவன். இவனுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு தடவை வழக்கமாக விசாரணை வந்துடுவான். அந்த விசாரணை காலத்தில் இவன் செய்த திருட்டுக்கு தண்டனை காலம் அதிலேயே கழிஞ்சிரும். ஒரு தடவை கொஞ்சம் தண்டனை இருக்கிறதுனால அவனுக்கு தண்டனை வெளி குழுவுக்கு வேலைக்கு எழுதுறாங்க.
ம்ஹ்ம்.
அதில் வந்து குறைந்த தண்டனை உள்ளவங்க வெளிக்குழு வேலைக்கு போகணும். அப்படி வெளிக்குழு வேலைக்கு போகும்போது சிகப்பு சட்டை சிகப்பு ட்ரௌசர் போட்டு வெளியில் வேலைக்கு போவோம். பெரும்பாலும் வெளியில் வேலைக்கு போகிறதுக்கு கைதிக விரும்புவாங்க. என்னென்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற காட்டில் வெளியில் போனால் வெளி உலகத்தை பார்த்துக்கிடலாம், வெளியாளுக முகங்களை கொஞ்சம் பார்த்துக்கிடலாம், கார் பஸ்ஸை பார்த்துக்கிடலாம், வாகனங்களை பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி வெளிக்காற்றை சுவாசிக்கிறதுக்கு ஒரு ஆசையோடு போவாங்க.
ம்.
ஆனால் ஐயப்பன் அதை கூட விரும்ப மாட்டான். இவனை வெளி எவ்வளோ எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி கெஞ்சி பார்த்தான், இவனை கேட்கல. வெளிக்குழு வேலைக்கு அனுப்பிட்டேன். வெளிக்குழுக்கு வேலைக்கு எங்கே அனுப்புகிறாங்கன்னா கண்காணிப்பாளர் வீட்டுக்கு அனுப்புகிறான். கண்காணிப்பாளர் வீட்டில் இவனுக்கு என்ன வேலையில் தோட்ட பராமரிப்பும் ஒரு சைக்கிள் ஒன்று இருக்கும், பழைய சைக்கிள், அதை துடைக்கிறது தான் வேலை.
ம்ஹ்ம்.
அந்த சைக்கிள் என்னவோ கெடிலாக்கு வண்டின்னு சொல்லி அந்த காலத்தில் ஒரு பேர் வண்டி ஒன்றுன்னா அந்த வண்டி தான் அவர் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்ய இந்த வண்டியாக.
ஓகே.
அது அந்த கண்காணிப்பாளர் வந்து மாணவராக இருக்கும்போது ஓட்டுனாராம்.
ஓகே.
நான் சொல்கிறது வந்து 85 காலம். அந்த கண்காணிப்பாளர் அதுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி மாணவராக இருக்கும்போது அன்னைக்கு சைக்கிள் வச்சுருக்கவங்க வசதியான வீட்டு பையங்க தான் ஸ்கூலுக்கு சைக்கிளில் போவாங்க.
வாங்கியிருக்காரு.
இவர் அந்தமாரி அந்த சைக்கிளை ஓட்டி அந்த சைக்கிள் இப்போ வரைக்கும் ஆசைக்கு ஓட்டுவார். அந்த சைக்கிள் கண்காணிப்பாளர் என்ன செய்வார், அந்த சூப்பரண்ட் பங்களாவை சுற்றி ஓட்டி வருவார். அப்படியே சில அதாவது காலையில் வாக்கிங் போகிறதுக்காக அப்படியே நடக்கிறவர், சைக்கிளிங்கும் சில சமயம் அப்படியே ஓட்டி வருவார். அதே இது அந்த பங்களாவிலேருந்து jail கேட் வரைக்கும் சைக்கிள் ஓட்டிகிட்டு வருவார்.
ம்ஹ்ம்.
அப்படி அந்த சைக்கிள் வந்து அவர் ரொம்ப நேசித்து ஓட்டுவார் அந்த சைக்கிள். இது அது அன்றாடம் அங்கே உள்ள ஆடலி வேலைக்கு போகிற கைதிகளும் காவலர்களும் அந்த சைக்கிளுக்கு ஏர் செக் பண்ணி வைக்கணும், தொடச்சி வைக்கணும்.
ஓகே. தொடச்சு வைக்கணும்.
அது காலையில் அது பண்ணி போவார். அந்த சைக்கிள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். பெரிய உயரமான சைக்கிளாக இருக்கும். டயரு டியூப்பெல்லாம் பெரும்பாலும் கிடைக்காது. எங்கேயோ டவுனில் தேடி பிடிச்சி வாங்கி தான் அது பண்ணணும். அப்படி ஒரு சைக்கிள் இது. இந்த மாதிரி இவன் வந்து அங்கே வேலைக்கு வந்துட்டு இருந்தான். வேலைக்கு வந்திருக்கும்போது தோட்ட பராமரிப்பு இதெல்லாம் நல்லா செஞ்சாப்புல. அங்கே கண்காணிப்பாளரோட மனைவி அந்த அம்மாவும் இவனுக்கு நல்லா பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. இவனும் அந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தான். கண்காணிப்பாளர் ஒரு தடவை அவன்கிட்ட, நீ எல்லாம் நல்லா முடி வெட்டுவியாம்லடா, எனக்கு வெட்டி விடுறா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னான்னா, முடி வெட்டி விட்டுருக்கா ரொம்ப பிரியமாக இருக்குது. அவர் சொல்லியிருக்கார், மெட்ராஸில் ஒரு இடத்துல முடி வெட்டுறதுக்கு போவேண்டா, எல்லோரும் பெரிய சினிமா நடிகர்கள்லாம் அங்கே தான் வெட்டுவாங்க, நானும் அங்கே தான் வெட்டேன், அதுக்கப்புறம் நீ தாண்டா நல்லா வெட்டியிருக்கிற அப்படின்றெல்லாம் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு அவங்க வந்து அவருக்கும் வெட்டும்போது கத்திரிக்கோலோ இதுவும் பயன்படுத்தலை.
ஓ!
அதே விளக்கு மாற்று குச்சி, இது கத்திரிக்கோல் இது அதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு சொல்லி இவனாக தான் சீப்பு வச்சு இதை வச்சு தான் வெட்டுனாப்புல.
அதே விளக்கு மாத்து.
புது பிளேடு வர சொல்லி புது குச்சிகளை வச்சு தான் இதை பண்ணி வெட்டி விட்டாப்புல. அவங்க மனைவியும் பார்த்துட்டு நல்லா இருக்க வெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் சந்தோஷம், இனிமேல் இவங்கிட்டே வெட்டுங்க அப்படின்னு கூட சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்து கொஞ்ச நாள் கழித்து இவனுக்கு ரிலீஸ் ஆக வருது. சரின்னு சொல்லி இவன் ரிலீஸ் ஆகி போகிறான். போய் கொஞ்ச நாளில் வெளியில் திருப்பி நேர்காணலுக்கு வாரான். அவன் நண்பர்களை பார்க்குறது. நேர்காணலுக்கு பார்த்துட்டு மதிய நேரம் போல் அப்படி அந்த பங்களா ஏற்கனவே வேலை பார்த்த பங்களாவுக்கு போயிருக்கான். சூப்பரண்டெல்லாம் மதிய நேரம் சாப்பிட்டுட்டு அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே உள்ள ஆடலி நம்ம காவலர் இருந்திருக்கிறார். அவர் தான் ரொம்ப நாளாக அங்கே காவலராக இருந்திருக்கிறார். அப்போ வந்து பேசியிருக்கேன். அவன் வந்தோடனே டீ எல்லாம் போட்டு கொடுத்துருக்காப்புல. அவனும் டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் உங்களெல்லாம் பார்த்துட்டு போகணுன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லி பார்த்துட்டு போயிருக்கான். இவர் தான் கேட்டையும் திறந்து விட்டுருக்கா, அப்படியே போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் பார்க்குறாங்க சைக்கிளை காணோம். இவர் நம்ம தானே அனுப்பி விட்டோம்னா வந்து அவன் வெறும் ஆளாக தானே போனான், சைக்கிள் எப்படி போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவர் புகார் ஆகி போச்சு.
போனா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிலில் கைதி எஸ்கேப் பண்ணால் கூட அவ்வளோ முக்கியத்துவம் இருக்காது. சூப்பரண்டு வீட்டு சைக்கிள் காணாமல் போயிடுச்சுன்னா பெரிய பரபரப்பாயிருச்சு. எல்லா காவலர்களும் எல்லா இடங்களும் தேட ஆரம்பிக்கிறாங்க, எங்கே சைக்கிள் போச்சு என்னன்னு. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணால் போலீஸ் ஸ்டேஷனில் சிரிக்கிறாங்க. ஏன் சார் ஒரு சூப்பரண்டு வீட்டில் சைக்கிள் காணாமல் போயிடுச்சுன்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, அது எந்த சைக்கிள் அப்படின்னு சொன்னால் பழைய காலத்து சைக்கிளுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, ஒன்றும் முடியலை. இவங்க தேடி பார்க்க இவரை உன்னை சஸ்பெண்ட் பண்ணி போடுவேன் பாரு உன்னை அப்படி இப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப காலமாக வேலை பார்த்தவர், ரொம்ப நல்ல பேர் எடுத்து இந்த பேரில் அவருக்கு பேரும் கெட்டு போச்சு. அவர் எவ்வளோ அவர் ஈடுகட்டுறதுக்கு பார்க்குறாரு, முடியலை. தேடி இவன் அந்த சைக்கிளை வந்து அந்த வழியில் போயிட்டு வேறொரு வழியில் பின்னாடி திருப்பி அந்த கேட் வழியில் போனவன் திருப்பி அவனுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எங்கே இருப்பாங்க என்னன்னு பார்த்துட்டு அப்போ பார்த்து அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு வேறொரு வழியில் கிளம்பி வந்துட்டான், எஸ்கேப் ஆகி. அந்த சைக்கிளை வந்து அவன் அதுக்கப்புறம் இந்த சைக்கிள் காணாமல் போனதுக்கு தான் திருப்பி அவனை பிடிச்சி உள்ள jail வேற ஒரு கேஸில் வந்தோடனே சைக்கிள் எடுத்தவன் இவன் தான் அப்படின்னு அந்த கேஸில் பனிஷ்மெண்ட் செல்லில் இருக்கும்போது அவனை நான் பார்க்குறேன்.
ஓ! ம்.
அப்போ அவன்கிட்ட கேட்குறேன், இந்த செல்லு இந்த சைக்கிள் என்னடா செஞ்ச அப்படின்னு. ஐயா தெரியாதனமாக அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டேன், எங்கேயும் விற்கவும் முடியலை, யாரும் வாங்க மாட்டேங்கிறேன். சைக்கிள் கடைக்காரன் பார்த்தா இதுக்கு வீல் கிடைக்காது, இது வேண்டாம் அப்படி இப்படின்னு. ஓட்டுறதுக்கும் கஷ்டமையா, உயரமாக இருக்குது சைக்கிள், எனக்கு கால் எட்ட மாட்டேங்குது. இப்போ ஓட்டியும் உருட்டியுமா கொஞ்ச நேரம் வரைக்கும் திருமங்கலம் வரைக்கும் கிட்ட நெருங்கிட்டேன், அதுக்கு முன்னாடி ஓட்ட முடியலை. சரி இதோட ஊருக்குள்ளே போனால் நம்மளை யாரும் பிடிச்சி விடுவாங்க சார் அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு அங்கிட்டு ஒரு பாலும் கிணறு ஒன்று இருந்துச்சு, அதுக்குள்ளே தூக்கி அந்த சைக்கிளை தூக்கி போட்டுட்டு என் பாட்டில் வந்துட்டேயா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்து சொன்ன சைக்கிள் என்னை பிடி வச்சு இங்கே வந்தோடனே சைக்கிளுங்கன்னு கிணத்துல போட்டுட்டேன்னு. அந்த கிணறுல இத்தனை நாள் கழிச்சு அது இருக்குமா என்னன்னு தெரியல, இருந்திருக்கியா அந்த சைக்கிள், அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்துட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவன் பிடிச்சி உள்ளே வந்த உடனே அந்த டீ எல்லாம் போட்டு கொடுத்தாப்பு இல்லையா, அந்த அது உள்ளே வந்துட்டான் அப்படின்னு சொன்ன அந்த காவலர் வந்து லத்தி உடையிற வரைக்கும் இவன் அடி அடின்னு அடிச்சிருக்காப்புல.
ஆமா.
பாவி பயில உனக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்தனேடா, இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லி குச்சி உடையிற வரைக்கும் அடிச்சிட்டாப்புல. அடித்து செல்லில் போட்டோன்னு அந்த செல்லில் இருக்கிற அந்த நாவு கொண்டாரு கேட்டாப்புல, ஏன்டா இந்த மாதிரி போய் சைக்கிளை எடுத்து ஒரு காவலரை வந்து சஸ்பெண்ட் ஆகுற வரைக்கும் ஒரு காவலர் வந்து இது பண்ணியிருக்கியே, அவர் எவ்வளோ இது பண்ணார், அவரெல்லாம் கோவப்பட்ட அடிச்சுக்க, அவரெல்லாம் நல்ல மனுஷனையா அப்படின்னு சொல்லி, நீங்கள் உன் பாட்டில் எஸ்கேப் ஆகி கூட இருந்துக்கலாம்ல, சைக்கிளை போய் திருடுறேன்.
ம். அளவுக்கு. ம்.
ஏ எஸ்கேப் ஆகணும்னா அவர் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க என்ன, அப்படி நம்மளால் ஒருத்தர் சஸ்பெண்ட் ஆகக்கூடாதுன்னு தான் சைக்கிளை. சரி அப்படின்னா எதுக்கு சைக்கிள் அப்படின்னு திருப்பி என்ன அந்த மாதிரி பங்களாவுக்கெல்லாம் வேலைக்கு போகல, எனக்கு பங்களாவில் வேலைக்கு போகிறது பிடிக்கலைங்கய்யா, அதுக்காக தான் நான் அந்த மாதிரி செஞ்சேன்.
ம்.
துப்புரவு வேலைகள் பார்க்க கூட நான் பார்த்துருவேன், ஆனால் என்னைய வந்து பங்களாவில் வேலைக்கு போகணும், எனக்கு பிடிக்கலைங்கய்யா. திருப்பி என்னை இப்போ போட்டால் வெளி வேலைக்கு கூப்பிட்டோன்னா இனிமேல் வெளியில் வேலைக்கு எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை செஞ்சேன். ஆனால் இல்லைன்னா ஐயா வீட்டில் நான் திருடுவேனாங்கய்யா அப்படின்னு சொல்லி jail அதிகாரி வீட்டில் என்னைக்கு நான் திருடி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் சஸ்பெண்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தப்பிக்கலைன்னா தப்பிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆக்சுவலாக அது கதை ரொம்ப கதை இல்லை, லைஃப்.
ம் ம்
ஐயப்பனோட லைஃப் ரொம்ப இதாக இருக்குது. ஆக்சுவலாக மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு இருக்குல்ல.
ம்
என்னை நீங்கள் வந்து பெரிய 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 வேலை பார்க்க விரும்பல, நான் ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிறேன்னு விரும்பின ஒரு ஆள்.
ஆமாம். ம்
ஆனால் ஒரு வேலை செய்ய சொல்லிட்டாங்க, அந்த வேலையை செய்யக்கூடாதுன்றதுக்காக அதே நேரத்தில் உள்ளுக்குள்ள ஒரு எத்திக்ஸ் இருக்குது.
ம் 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 சஸ்பெண்ட் ஆகிடுவார்.
ஓகே, நம்ம தப்பிச்சும் போகக்கூடாது, தப்பிச்சு போனால் நம்ம நம்பி இருக்க ஒருத்தர் வந்து மாட்டுவார். ரொம்ப ஒரு சுவாரஸ்யம் வரக்கூடாது, ரொம்ப சுவாரஸ்யமான கதைகள்.
திருப்பி அந்த இடத்துக்கு வரக்கூடாது வேலைக்கு.
ஆக்சுவலாக நிறைய மனிதர்கள் இப்படி தான் அந்த சிறைக்குள்ளே இருந்திருக்காங்க. நீங்கள் பார்த்த, நீங்கள் வியந்த, அல்லது நீங்கள் வியந்தன்றதை விட உங்களுக்கு ஓ உங்கள்கிட்ட ஒரு அறம் இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு விஷயங்கள் இருக்குன்னு பார்த்த மனிதர்கள். ஸோ தொடர்ந்து பேசுவோம் நிறைய விஷயங்கள், நிறைய மனிதர்கள் பற்றி.